இப்போது இன்னைக்கு சஷ்டி விரதம். நிறைய பேர் வந்து நாங்கள் சஷ்டி அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட மாட்டோம், நான் சாப்பிடாம விரதம் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிடாம விரதம் இருக்கிறது விரதத்துக்கு சமமாக இருக்காது, விரதத்துக்கு சமமாகாது. யார் ஒருவர் அந்த 24 மணி நேரம் அந்த முருகப்பெருமான் நினைப்பிலேயே இருக்கிறாங்களோ அந்த விரதம் தான் உண்மையான விரதம். அவங்க எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் முருகனுடைய சிந்தனையிலேயே அந்த சிந்தனை முழுவதும் முருகனை நிறைச்சிக்கிட்டு அவங்களோட எண்ணம் முழுவதும் முருகனை உருவாக்கிக்கிட்டு யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அதுதான் உண்மையான விரதம். அவங்களுக்கு தான் முருகப்பெருமான் அனைத்து விதமான நன்மைகளும் செய்வார். எப்பொழுதுமே முருகா முருகான முருகப்பெருமான் சிந்தனையிலே இருங்களேன், உங்களுக்கு லைஃப்ல வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால பட்னியா கடந்து தான் விரதம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. முருகப்பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு மனதார அவரை நினைச்சுக்கிட்டு யாருக்கும் கெடுதல் நினைக்காம எந்த கெட்ட விஷயத்தையும் பேசாம முருகா முருகா முருகான்னு சொல்லி அந்த முருகப்பெருமானே மனசளவுல நினைச்சு நீங்க இருந்தீங்கன்னா அதுதான் உண்மையான விரதம். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன்.